ஏலா அங்கட்டக்கும் மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellai velu பேசுகிறேன். இன்றைக்கி நாம் வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு சோசியல் சம்மந்தமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம் நண்பர்களே. வீடியோ பார்க்க முன்னாடி முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னா, நம்ம நாடு எங்கே போய்கிட்டுன்னு தெரியல நண்பர்களே. அதுவும் நம்ம நாட்டில் குறிப்பாக நம்ம பெண்கள், நம்ம அக்கா தங்கச்சியை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அதுக்கு மேலே ஆட்சி, அது பழைய ஆட்சி பாட்டியெல்லாம் பார்த்தா ரொம்ப கவலையாக இருக்குது. ஏன் தெரியுமா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிருச்சு நண்பர்களே. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நேற்றுலாம் நியூஸில் வந்து போய்கிட்டு இருக்கு, ஒரு பிரபல ஒரு பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டியில் ஒரு ஒரு பெண், அவங்க ஒரு தங்கச்சி ஒரு தவறு நடந்திருக்கு நண்பர்களே. உங்க எல்லாருக்குமே தெரியும். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த தவறு நடந்ததுனால என்னென்னா, நம்ம தங்கச்சி அக்கா தங்கச்சிலாம் வெளியே ரோட்டில் போகிறது அவங்களுக்கு பயமாக இருக்குது. ஸோ ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாடாயிருச்சு. இதே இது நான் கேட்குற நண்பர்களே, அரபு நாடு துபாய் கண்ட்ரிலாம் இருக்குது. அந்த நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஒரு தவறு நடந்துருச்சுன்னா அந்த ஊரில் என்ன செய்தாங்கன்னா, தப்பு பண்ணவங்கள பொதுமக்கள் முன்னிலை வச்சு தவறு பண்ணுறவங்கள தண்டனை கொடுக்குறாங்க. நான் அதே தான் நானும் கேட்குறேன். நம்ம நீதி அரசர் ஐயா இருக்காங்க. நீதி அரசர் ஐயாலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தவறு பண்ணுறவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ இன்பத்தை அனுபவிச்சானோ அவ்வளோக்கு அவ்வளோ துன்பத்தை அனுபவிக்கணும். இப்போமெல்லாம் தப்பு பண்ணிவிட்டு மூணு மாதத்துல வெளியே வந்துட்டாங்க. அப்படி வர விடக்கூடாது நண்பர்களே. இவங்களுக்கெல்லாம் வந்து தக்க தண்டனை கிடைக்கணும். அந்த தங்கச்சிக்கு நீதி கிடைக்கணும். இனிமேல் நீங்கள் கொடுக்குற தண்டனை, நீதியரசர் ஐயா இவங்கள மாதிரி ஆட்களுக்கு கொடுக்குற தண்டனையால் இனிமேல் வந்து தப்பு பண்ணணுங்கிற எண்ணம் இவனுக்கு வராமல், இந்த மாதிரி தவறு நடக்காமல் அப்போ தான் இவனை இருப்பாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பொண்ணு வந்து தங்கச்சி அவங்க வந்து எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க, ஆ நீங்களே சொல்லுங்கள். அந்த மாதிரி அவன் கொடுமை பண்ணதுக்கு அவன் கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். மக்களை ஏமாற்றிடலாம், எல்லாத்தையும் ஏமாற்றிடலாம், ஆண்டவனை ஏமாற்ற முடியாது. அவனுக்கு பெரிய தண்டனை கிடைக்கும். நீங்கள் வந்து நீதியரசர் ஐயா அவனுக்கு கொடுக்குற தண்டனை பெரிய தண்டனை இருந்தால் தான் இனிமேல் இது மாதிரியான தண்டனை வந்து அவனுக்கு கிடைக்காது. தண்டனை கிடைக்காம நீங்கள் வந்து பார்த்துக்கிடணும் ஐயா. அதனால் அக்கா தங்கச்சி எல்லாருமே வந்து கவனமாக இருங்க, தனியாக எங்கேயும் போகாதீங்க. அதே மாதிரி இந்த சோசியல் மீடியா எலியோ ஒருத்தர் பழகுறானா பேசுகிறானா, அவன் நல்லவனா, அவன் கேரக்டர் என்ன அப்படின்ட்டு அதை பார்த்துட்டு பேசி கரெக்டாக இருந்தால் மட்டும் பழகுங்க வைங்க. அதை விட்டுட்டு அவன் வந்து பேசுகிறான், அவன்கிட்ட கார் இருக்குது அது இருக்குன்னு தயவு செய்து வந்து பேசி பழகாதீங்க. ரெண்டாவது என்னென்னா, இப்போ அதே மாதிரி சொல்கிறேன், நீங்கள் வந்து வண்டியில் போகும்போது தனியாக போகாதீங்க, ஃபேமிலி அப்பா அம்மா கூட போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கடற்கரைக்கு பீச்சுக்கு சுற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஃபேமிலியாக போங்க, தனியாக போகாதீங்க. ஒரு சினிமா தேட்டருக்கே போனாலும் தனியாக போகாதீங்க, சேஃப்டியாக ஆட்களோட குடும்பத்தில் உள்ள ஆளோட போங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்ச அளவுக்கு தங்கச்சி அக்கா தங்கச்சிலாம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellai velu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.